Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு உடல் எடையை குறைக்கக்கூடிய கொள்ளு சாதம் நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கொள்ளு சாதத்தை வாரத்தில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவு கொள்ளு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொள்ளோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொள்ளு இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொள்ளை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்க்கறதுக்கு பதிலாக உங்ககிட்ட சின்ன உரல் இருந்தால் அதில் கூட சேர்த்துட்டு உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸில் மூணு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா மிளகாயோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. பத்து பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகை தோலோட இது போல் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு மிளகு சீரகம் மசாலாவை கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் கொள்ளு சாதத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் மணமும் கிடைக்கும். நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. கலருக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வறுத்து அரைச்சிருக்க கொள்ளை இது கூடவே சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை மாதிரி அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இது போல் வேண்டான்னா ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொள்ளு தோலோடு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா இடிச்சிட்டு எடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கப் அரிசி அரை கப் கொள்ளு எடுத்திருக்கேன். அதனால் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் சரி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னே அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி நல்லா டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபியாக இருக்கும். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியான கொள்ளு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.